எல்லாரும் இருக்கிற வரைக்கும் வீடு நல்லா கலகலன்னு இருந்தது. இப்போ வெறிச்சோடி போன மாதிரி இருக்கு. எங்க காலையிலே இந்த மனுஷன் இன்னும் சாப்பிடாம எங்க போனாருன்னு தெரியலையே. என்னங்க காலையிலே சாப்பிடாம கொள்ளாம எங்க போனீங்க? சீக்கிரம் சாப்பிட்டா நான் வேலையை பார்ப்பேன்ல.
அட பாக்கியா, அதெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். சீக்கிரம் கிளம்பி ஒரு இடத்துக்கு போகணும்.
எங்கங்க என்ன விஷயம்?
அட போன வாரம் ஃபுல்லா கேட்டுட்டே இருந்தியேடி, மறந்துட்டியா? சீக்கிரம் போய் கிளம்பிட்டு வா, போவோம்.
சரி இருங்க வரேன். எங்கன்னே சொல்லாம கிளம்பு கிளம்புன்றாரு. ஒருவேளை போன வாரம் எனக்கு கைக்கு வளையல் எடுத்து தரேனாரு, தங்க வளையல். அது இது வாங்கி தர கூப்பிடுவாரோ? அப்படியா தான் இருக்கும்.
இன்னைக்கு நான் கூட்டிட்டு போற இடத்த பார்த்துட்டு பாக்கியா ஷாக் ஆயிடணும். நல்லா சர்ப்ரைஸா இருக்கும் அவளுக்கு. என்ன பண்றா இன்னும்? பாக்கியா பாக்கியா நேரம் ஆகுதுமா, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்.
அந்த வந்துட்டேன் வந்துட்டேங்க. ரெடி ஆகி வர வேணாமா?
என்னடி இது சுடிதார் போட்டுட்டு வர?
அட என் தங்கச்சி ஒரு சுடிதார் எனக்கு கொடுத்துட்டு போனாங்க, போட்டு பார்த்தா கரெக்டாக இருந்துச்சு. சரிங்க வாங்க போகலாம்.
சரி சரி, நட நட.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, இந்த கீதா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி பாக்கியா.
என்ன பாக்கியாக்கா காலையில சுடிதார்லாம் போட்டு கொண்டையில பூ வச்சு எங்க கிளம்பிட்டீங்க? அட கீதா, போன வாரம் ஃபுல்லா நான் சமைச்சு போட்டதுக்காக என் கைக்கு வளையல் வாங்கி போடணும்னாரு. அதுக்கு தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதான் போயிட்டு வரேன் கீதா. அப்படியாக்கா, பரவாயில்லையே, அண்ணன் சூப்பர் போங்க. கொடுத்து வச்சவங்க தான் நீங்க. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நல்ல வளையலா பார்த்து வாங்குங்க சரியா? அஞ்சு பவுனா இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஆ சரி சரி சரி, போயிட்டு வந்துட்டு உனக்கு கொண்டு வந்து காட்டுறேன். சரிக்கா சரிக்கா. ஆ சரிங்க கிளம்பலாம்.
சரி உட்கார் வா.
கொடுத்து வச்சா மகராசி நமக்கும் தான் அமைஞ்சிருக்காரே ஒரு ஆள். சும்மா கண்ணாடி வளையல் வாங்கணும்னா கூட கத்துவார், எதுக்கு வளையல்னு. நம்ம இப்படியே மொட்டை கையாவே திரிய வேண்டியதுதான். என்னத்த சொல்ல.
மீனே மீனே மீனே, சால மீனே, வவ்வா மீனே, பாறை மீனே, நெத்திலி மீனே, சுறா மீனே, கட்லா மீனே, எல்லா மீன் இருக்கு, வாங்க வாங்க.
என்ன அவரு நகை கடைக்கு கூட்டிட்டு போகாம மீன் கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு?
என்ன பாக்கியா, என் சர்ப்ரைஸ் உனக்கு பிடிச்சிருக்கா?
இல்ல என்னங்க எனக்கு புரியலையே. ஆமா மீன் கடைக்கு எதுக்கு வந்திருக்கோம்?
மீன் கடைக்கு எதுக்கு வருவாங்க? மீன் வாங்க தான்.
என்னை எங்கேயோ கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களே, போன வாரம் ஃபுல்லா கேட்டுட்டு இருந்தியே என்ன?
அட நீ தானே சொன்ன நல்ல மீனா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது, மீன் வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா என்ன மீன் மார்க்கெட் கூட்டிட்டு போங்க, நான் போய் நல்ல மீனா பார்த்து வாங்கிக்கிறேன்னு. அதனால தான் கூட்டிட்டு வந்தேன்.
அட இந்தாயா மனுஷா, மீன் வாங்குறதுக்கு தான் என்ன இப்போ கூட்டிட்டு வந்தீங்களாக்கோ? அதை முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியதானே. நான் வேற சுடிதார் போட்டு மேக்கப் பண்ணி இந்த மீன் கடைக்கு வர்றதுக்கு இதெல்லாம் தேவையா? நானும் என்னென்னமோ நினச்சி வந்தேன்.
இப்போ எதுக்கு பாக்கியா கோவப்படுற? இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கு, அது வீட்டுக்கு போய் சொல்றேன் சரியா? இப்போ வேண்டாம்.
என்ன வீட்டில் கருவாடு வாங்கி வச்சிருக்கீங்களா?
அட எப்போதும் உனக்கு கிண்டல் தான். சரி சரி இரு, என்ன மீன் வேணும்னு சொல்லு, வீட்டுக்கு போய் மற்றதை பேசிக்கலாம்.
எதையாச்சும் நீங்களே பார்த்து எடுத்து தொலைங்க.
எப்பா தம்பி, பாறை மீன் எவ்வளோப்பா?
அண்ணா பாறை வந்து கிலோ இரநூறுண்ணே.
அப்படியா, சரி பாறையில் ஒரு கிலோ கொடுத்துரு, சாலை மீன் இருந்தால் ஒரு கிலோ கொடுத்துருப்பா.
அண்ணா இந்த மீன் ஒன்றரை கிலோ வருதுண்ணே, அப்படியே எடுத்துக்கிறீங்களா?
ஆ சரிப்பா சரி கொடுத்துரு. அப்படியே சாலை ஒரு கிலோ கேட்டேனே, எம்பிட்டு அது?
சாலை ஒரு கிலோ நூறுரூவாண்ணே. அண்ணனுக்கு ஒரு சாலை மீன் ஒரு கிலோ போடுங்க.
ஆ அண்ணா இந்தாங்கண்ணே. அண்ணா பாறை மீனை கவர்ல போட முடியல, கொஞ்சம் பெருசா இருக்கு, கையில வச்சுக்கிறீங்களா?
ஆ பரவாயில்லப்பா, கொடு கொடு. ஆ அந்த காசு கொடுத்துருப்பா, வரோம்.
சரிண்ணே சரிண்ணே, எப்ப வந்தாலும் நம்ம கடைக்கு தானே வரணும்.
பாக்கியா, பாறை மீனை நீ கையில் பிடிச்சிட்டு பின்னாடி உட்காந்துக்க சரியா? வண்டி ஓட்டையில முன்னாடி வைக்க முடியாது, நான் கவர்ல இருக்கிறத முன்னாடி தொங்க போட்டுக்கிறேன்.
கொடுத்து தொலைங்க.
இவ ஆசைப்பட்டான் தானே மீன் மார்க்கெட் கூட்டிட்டு வந்தோம், இவ எதுக்கு இன்னைக்கு இவ்வளோ கோவமா இருக்கா? சரி பாக்கியா, இதெல்லாம் உள்ள போய் சுத்தம் பண்ணி சமைச்சு வச்சுட்டு வந்துரு. உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு. இந்த ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன் சரியா? முகத்தை நல்லா வை, அந்த சர்ப்ரைஸை பார்த்தா இன்னும் நீ சந்தோஷப்படுவ.
அட சொல்லுங்க, என்னங்க சர்ப்ரைஸு?
இல்ல இல்ல, நீ பையெல்லாம் வாங்கிட்டு உள்ள போ, நான் வந்து சொல்றேன் சரியா? அரை மணி நேரத்தில் வந்துருவேன்.
என்ன பாக்கியாக்கா மீனும் கையுமா நிற்கிறீங்க? என்னாச்சு வளையலைங்க?
இல்லை கீதா, எங்கள் வீட்டுக்காரரு இப்போ தான் வாங்க போயிருக்காரு. போன வாரம் நான் மீன் கடைக்கு கூட்டிகிட்டு போக சொன்னேன், அதனால போய் மீன் வாங்கிட்டு வந்தோம். சர்ப்ரைஸ் இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துருமா. நான் அதுக்குள்ளேயும் போய் இந்த குழம்பு ரெடி பண்ணுறேன், நீ வரியா?
சரிக்கா சரிக்கா, நட போகலாம்.
கீதா, நான் உள்ளே போய் துணியை மாற்றிட்டு வந்துடுறேன். ஆ, நீ இந்த மீனை அப்படியே பரவாசல் கொண்டுட்டு போறியா? அங்கேயே வச்சு க்ளீன் பண்ணி அன்னைக்கு மேலே சமைச்சு கொண்டு வந்துடலாம்.
ஆ சரிக்கா, இப்படி கொடுங்க.
ஆ இந்தாம்மா.
அப்பா நல்ல வெயிட்டாக இருக்கே, ரெண்டு மூணு கிலோ தேரும் போல இருக்கு. ஆ இன்னைக்கு நல்ல சாப்பாடு தான் நமக்கும். ஹலோ நெட்டவெளி, என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ சும்மா தானே இருக்க? பாக்கியாக்கா வீட்டு வரைக்கும் வரலாம்ல, நேரில் வாடி, ஒன்று சொல்லணும். சொன்னாதான் வருவியா? ஏன்? அட நம்ம பாக்கியாக்கா வீட்டுக்காரர் இருக்கார்ல, அந்த அக்காவுக்கு ரெண்டு வளையல் வாங்கி தர்றாரு போல இருக்கு. அதுவும் சர்ப்ரைஸாக வாங்கி தரணும்னு சொல்லிட்டு கடைக்கு வரைக்கும் போயிருக்காரு போல. ஆமாம் ஆமாம், இப்போ வாங்கிட்டு வர போறாரு. ஆமாம், அதனால நான் இங்கே தான் வந்திருக்கிறேன். நீயும் வந்தீங்கன்னா அந்த சர்ப்ரைஸை பார்க்கலாம் பார்த்துக்க. அது மட்டும் இல்லடி, மீன் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு நல்லா சமையல் தான், நல்லா சாப்பிடலாம் வந்தீங்கன்னா. ஆமாம் ஆமாம், மூக்க பிடிக்க ரெண்டு கட்டு கட்டலாம். ஆமாம் ஆமாம், ஆ சரி வா வா, வைக்கிறேன். என்ன பாக்கியாக்கா முகம் ஃபுல்லாக ஒரே புன்னகையாக இருக்கு?
அட நீ வேற கீதா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி மீனை கழுவிட்டு சமைக்க ஆரம்பிப்போம்.
அக்கா நெட்டவள்ளிக்கும் ஃபோனை போட்டு வர சொல்லியிருக்கேங்க்கா. நீங்கள் எவ்வளோ சர்ப்ரைஸ் ஆகும்போது அவளும் பார்த்தா நல்லா இருக்கும்ல, அதுக்கு தான்.
ஐயோ கீதா, நீ வேற ஏன்டி இப்படி பண்ற? சரி சரி சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன். அப்புறம் அடுப்படியில் அந்த குழம்பு சட்டியும் அடுப்பும் இருக்கு, கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன்.
பாக்கியாக்காவுக்கு ஒரே சிரிப்பு தான். சரி சரி, இந்த எடுத்துகிட்டு வரேன்க்கா.
என்ன இருந்தாலும் நம்மளும் தான் கூட போயிருக்கலாம். இந்த ஆளை வேற ஏமாத்தி போடுவாங்க, செய்கூலி சேதாரம்னு போட்டு. இவர் தான் சர்ப்ரைஸ் கிப்ரைஸ்ன்னு வர விட மாட்டாரே. சரி வரட்டும், வேற ஏதாவது எக்ஸ்ட்ராவே காசு வாங்கியிருந்தாங்க நம்ம போய் நாளைக்கு சண்டை போட்டு மீதியை வாங்கிட்டு வந்துடணும். சாலையில் குழம்பு வச்சா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா குழம்பு அவருக்கு பிடிச்ச மாதிரி நல்லா அரைச்சி வைக்க போகிறேன். அப்புறம் பாறை மீனை பொரிச்சிட வேண்டியதுதான்.
ஆ நடத்துங்க நடத்துங்க.
சரி அந்த தக்காளி வெங்காயத்தை கொண்டா கீதா. என்ன நெட்டவள்ளி இன்னும் காணுமா?
ஆ வர்ற டைம் தான் வந்துடும் அக்கா, நீங்கள் குழம்ப பாருங்க.
என்ன சமையல்லாம் தடபுடல் ஆயிட்டு இருக்கு?
ஆ வா வா நெட்டவள்ளி,
என்னக்கா முகமெல்லாம் ஒரே புன்னகையா இருக்கு. கீதா சொன்னா எனக்கு வளையல் வருதாமே. நடக்கட்டும் நடக்கட்டும், ஜாலி தான் போங்க.
அட நீங்க வேறடி மாறி மாறி சும்மா சொல்லிட்டு இருக்காதீங்க. சரி இரு, ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டுட்டு போவீங்களா?
வந்ததே அதுக்கும் தானே. நீங்க சமைங்க, இன்னைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ குழம்பு கொதிச்சிருச்சு. சரி உள்ளே இறக்கி வைக்க வேண்டியதான். மீனை உள்ளே வச்சு பொரிச்சுக்கலாமா இங்கேயே வச்சு பொரிச்சுக்கலாமா?
அட இங்கேயே வச்சு வேலையை முடிங்கக்கா, எதுக்கு அங்கே ஒரு தடவை, அப்புறம் அங்கேயும் சேர்த்து சுத்தம் பண்ணணும்ல.
ஆ நீ சொல்லதும் கரெக்டு தான் நெட்டவள்ளி. சரி கீதா, இந்த குழம்பு அப்படியே கொண்டு போய் அடுப்படியில் வச்சுட்டு வா கீதா.
ஆ நான் கொண்டு போய் உள்ள வச்சுட்டு வரேங்க்கா.
என்ன பாக்கியாக்கா வேலையெல்லாம் ஒரு நொடியில நடக்குது.
ஆமாம் ஆமாம் இருக்காதா பின்ன. என் புருஷன் எனக்காக ஆசை ஆசையாக வளையல் வாங்க போயிருக்காரு. அவருக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைச்சு தரணும்ல.
பாக்கியாக்கா உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், கொடுப்பீங்களா?
சொல்லு நெட்டவள்ளி, என்ன வேணும்?
இல்லைக்கா, நான் எங்கேயாவது எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கெலாம் போகையில் என்கிட்ட வளையல் இல்லைல்ல, அதனால வெறும் கையாக போக வேண்டியதாக இருக்குது. அண்ணன் வாங்கிட்டு வந்தாருன்னா எங்கேயாவது விசேஷத்துக்கு போனால் மட்டும் உங்கள் வளையல கொடுக்குறீங்களா?
அட போடி, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறமா என்ன? இதுக்கப்புறம் எப்போனாலும் சரி வந்து கேளு சரியா?
ஆ சரிக்கா சரிக்கா.
பாக்கியாக்கா பாக்கியாக்கா நெட்டவள்ளி ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க.
ஐயோ கீதா தானே கத்துறா, என்னாச்சுன்னு தெரியலையே. குழம்பு கீழே போட்டு உடச்சிட்டாலான்னு தெரியலையே, எதுக்கு அப்படி கத்துறா?
அக்கா அக்கா சீக்கிரம் ஓடுங்கக்கா ஓடுங்கக்கா, என்னன்னு தெரியல.
நெட்டவள்ளி வரும்போது அந்த மீனை கையோடி எடுத்துட்டு வா. ஏண்டி கீதா எதுக்கு இப்படி கத்துன? அம்மா ஏன் இப்ப நீ பேய் அடைஞ்ச மாதிரி நிக்கிற? ஐயோ என் மாமியார் கிழவி.
என்ன பாக்கியா வாயை பழக்கிற அளவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டேனா உன்ன?
ஏங்க என்னங்க? ஆமா ஆமா, நல்ல சர்ப்ரைஸ் நல்ல சர்ப்ரைஸ்.
என்னடி பாக்கியா அங்கேயே நின்று வாயை பொளந்துட்டு இருக்க? வா வந்து ஆசீர்வாதம் வாங்கு.
அத்தை அத்தை இந்த வந்துட்டேன் நான் வந்துட்டேன் அத்தை. நான் ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
ம் எல்லா வளமும் பெற்று தீர்க்க சுமங்கலியா நல்லாரு. எந்திரி எந்திரி. எங்க என் பேத்திங்களை காணோம்?
அத்தை ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க அத்தை, வந்துருவாங்க சாயந்தரம்.
என்ன அது பாக்கியாக்கா மூஞ்சி இப்படி வாடி போச்சு?
அடியே நெட்டவள்ளி, இதுதான் அந்த அண்ணனோட அம்மா பாக்கியாக்கா மாமியாரு. இதை பத்தி உனக்கு தெரியாதுல்ல, ராட்சச கிளவிடி. பாவம் பாக்கியாக்கா.
அட கடவுளே, சர்ப்ரைஸ் கிப்ரைஸ்ன்னு சொன்னது இதுதானா? பாவம் அந்த அக்கா எப்படி சந்தோஷமா இருந்தாங்க வளையல் வாங்கி தர போறாங்கன்னு.
அட போடி, வளையலே இல்லைன்னா கூட அந்த அக்கா நிம்மதியாக இருந்திருப்பாங்க. இப்போ மாமியார் வந்துட்டாங்களே, என்ன பாடு பாட போறாங்களோ தெரியல. ஆமா உன் பின்னாடி நிற்கிறாங்களே, யார் அது ரெண்டு பேரு?
அத்தை இந்த குள்ளம்மா ரோஸ் கலர் சாரி கட்டிட்டு நிற்கிறது என் பக்கத்து வீட்டுக்காரி. பின்னாடி வளர்த்தியா இருக்கிறது நம்ம வள்ளி அம்மாவோட மா மருமகத்தை.
ஏமா உங்களுக்கெல்லாம் உங்க வீட்டில் வேலை இருக்காது, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிளம்புங்க.
அத்தை அத்தை இந்த இப்போ கிளம்பிட்டு வாங்க அத்தை.
சரி என்ன சமைச்ச? எனக்கு ரொம்ப பசிக்குது, சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு வா போ.
அம்மா உனக்கு பிடிக்குமேன்னு பாறை மீன் எடுத்து கொடுத்துருக்கேன், அதை வறுத்துருப்பா. சாலை மீன்ல நல்லா குழம்பு வைக்க சொல்லியிருக்கேம்மா.
அடப்பாவி மனுஷா, மீனும் உங்க அம்மாக்காக தான் வாங்கி கொடுத்தியா? அப்போ எனக்காக இல்லையா?
சரி சரி, உள்ள பெட்ரூமுக்குள்ள போய் உட்காந்துருக்கேன், நீ சோத்தை போட்டு எடுத்துட்டு வாடி.
அம்மா எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அந்த போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் சீக்கிரம் வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
ஆ சரிங்கம்மா.
என்ன பாக்கியா, என்னோட சர்ப்ரைஸ் ரெண்டும் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமே.
என்ன நக்கலையா உனக்கு? எவ்வளோ திமிர் இருந்தா நீ இப்படி பண்ணியிருப்ப. காலையில சர்ப்ரைஸ்ன்னு கூட்டிக்கிட்டு மீன் கடைக்கு கூட்டிகிட்டு போற, அப்புறம் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி உங்க ஆத்தாக்காரியை கூட்டிட்டு வந்து வீட்டில் வைக்கிற. எல்லாம் உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும். ஊருக்கு கிளம்பட்டும் உங்க ஆத்தாக்காரியை, அதுக்கப்புறம் உன்னை நான் வச்சுக்கிறேன். ஆமா, எப்போ கிளம்புதான்?
ஒரு வாரம் ஆகும்னு நினைக்கிறேன், தெரியல. நான் வேணா கேட்டு சொல்லவா? இப்ப
இந்த மனுஷா உனக்கு என்ன கொழுப்பா? ஒழுங்கா ஓடிடு பாத்துக்க.
இவ எதுக்கு நம்ம மேல கோவப்படுறா?
ஐயோ ஐயோ பாக்கியாக்கா, உங்க நிலைமை நினைச்சா சிரிப்பா வருதுக்கா. என்னக்கா சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு இப்படி ஆகி போச்சே.
என்னால சிரிப்பை அடக்க முடியலக்கா. உங்க மாமியார் நிக்கவும் தான் பேசாம இருந்த பாத்துக்கோங்க. ஐயோ கடவுளே, பாவங்க நீங்க. அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல.
இந்த ரெடி, உங்க ரெண்டு பேருக்கு என்ன கொழுப்பா? ஒழுங்கா ஓடிருங்க பாத்துக்கோங்க.
பாக்கியா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பாடு போட்டு வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? என்ன அங்க வெட்டி பேச்சு?
வரதே வர, இந்த வந்துட்டேன்.
என்னடி பயம் விட்டு போச்சா? கையாட்டிக்கிட்டு வர. எங்க சாப்பாடுங்க? போ போய் சீக்கிரம் எடுத்துட்டு வா, போ, எனக்கு பசிக்குது.
ஏண்டி நிக்கிறீங்க? வாங்கடி என் கூட அடுப்படிக்கு. இந்தாங்க, ஆளுக்கு ஒன்றா எடுத்துட்டு போகலாம். இந்த கீதா, குக்கரை நீ எடு. நெட்டவள்ளி, இந்த குழம்ப நீ வாங்கிக்கம்மா. வறுத்த மீனை நான் எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா அப்படி எல்லாத்தையும் சட்டியோட தூக்கிட்டு போறீங்க? தட்டுல போட்டு எடுத்துட்டு போக வேண்டியதானே?
அட இவ ஒருத்தி என் மாமியார் குணம் தெரியாம இருக்கா. உனக்கு போக போக புரிஞ்சுக்கிங்க தானே ஒரு வாரம் இருக்க போதில்ல, அப்ப தெரிஞ்சுக்குவ. சரி நடங்க நடங்க, இன்னும் கத்த போறா, லேட் ஆகுதுன்னு.
ஒரு மாமியார் காய் வந்திருக்கேன், கொஞ்சமாவது பயம் இருக்குதா? ஆ? உன் இஷ்டத்துக்கு நின்றுட்டு இருக்க. கடகடன்னு வந்தமா, சாப்பாடு கோட்டு கொடுத்தமா, விசாரிப்போமா, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, எதுவுமே இல்லை. இந்த வீட்டில் எல்லாம் நான் கேட்டு தான் நடக்குது. சரி என்ன கொண்டுட்டு வந்துட்டு அப்படியே விருந்து நிற்கிற மாதிரி ஆளாள் கையில் வச்சு நிற்கிறீங்க, தட்டில் போடு.
என்ன கீதாக்கா, இந்த கிழவி ரொம்ப ஓரா பேசுது.
அட ஆமாண்டி, பாவம் நம்ம பாக்கியாக்கா தான் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல ஒரு வாரத்துக்கு.
ஆத்தாடி, என்ன பாத்திரத்துல இருந்த எல்லா சாப்பாடும் தட்டுல தான் இருக்கு.
அத்தை, வேற ஏதாவது கொண்டுட்டு வரட்டுங்களா?
இப்போதைக்கு இது போதும், வேற ஏதாவது வேணும்னா நான் சொல்லி விட்றேன். சரி சரி போங்க போங்க, கண்ணை வச்சிடாதீங்க சாப்பிட்றத பார்த்து.
ஆ சரிங்க அத்தை, நாங்கள் வெளியில இருக்கோம்.
என்ன பாக்கியாக்கா இங்க நடக்குது?
அடியே இங்கே எதுவும் பேசாத, வெளியில போ வெளியில போ.
அட கடவுளே, இன்னைக்கு நல்லா மீன் குழம்பு சாப்பிட்லான்னு பார்த்தா இப்படி வெறும் சட்டியை தூக்க விட்டுட்டாங்களே.
இப்பவாவது சொல்லுங்கக்கா, என்னதாக்கா பிரச்சனை? ஏன் உங்க மாமியார் இப்படி இருக்காங்க?
அட போடி, அதை சொல்கிறதுக்கெல்லாம் நேரம் பத்தாது, நான் அப்புறமா சொல்கிறேன். சரி எதுவும் நினச்சிக்காதீங்க, இருக்கிற சாப்பாடெல்லாம் அதுவே போட்டுக்குச்சு. ஆ நான் இன்னொரு நாள் உங்களுக்கு சமைச்சு தரேன் மீன் குழம்பு, சரியா?
அட பரவாயில்ல விடுங்கக்கா. ஆமா அண்ணன் பசங்களுக்கெல்லாம் அப்புறம் சாப்பாடு நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
நான் இதுக்கப்புறம் தானே ஏதாவது செய்யணும், அதை நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடு.
உங்களை பார்த்தா பாவமா இருக்குது பாக்கியாக்கா. வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகல, அந்த கிழவி அந்த போடு போடுறா.
பாக்கியாக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எப்படியாவது உங்கள் மாமியாரை ஓட ஓட ரெண்டே நாளில் நாங்கள் விரட்டிடுறோம், சரியா?
அட பேசாமல் இருங்கடி, ஏதாவது கிறுக்குத்தனமாக பண்ணி தொலைஞ்சிட போறீங்க, அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து என்ன தான் பேசுவா. சரி சரி, நான் இங்கே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தா அதுக்கும் திட்டு விழுகும். நான் போய் வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு வரேன். சரி நீங்கள் வீட்டுக்கு கிளம்புறதா இருந்தால் கிளம்புங்க, நாளைக்கு பார்ப்போம்.
ஆ சரி பாக்கியாக்கா.